ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. சிறப்பான இந்த அமர்வில் கூடியிருக்கக்கூடிய மணமக்களே, மணமக்களை வாழ்த்த வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய மணமகன் எங்களது பேட்டை ரியாதுல் ஜினான் அரபிக் கல்லூரியினுடைய கோடைக்கால தீனியாத் வகுப்பிலே ஆறாம் வகுப்பு மாணவராக இருக்கும்போது வந்து சேர்ந்தார். அந்த ஆறாம் வகுப்பு மாணவருடைய அந்த தொடர்பு என்பது இன்றைக்கு திருமணம் வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கிறது. சுஹபத் என்று அரபியிலே ஒன்று சொல்வார்கள், தொடர்ந்து தொடர்பில் இருப்பது. நல்லவருடைய சகவாசம் என்றைக்குமே நன்மை தரும். உலமாக்களோடு, மார்க்க அறிஞர்களோடு, பெரியவர்களோடு தனது பெரும்பான்மையான நேரத்தை அவர் செலவிட்டார். எந்த விஷயத்தில் நம்முடைய நேரங்களை முதலீடு செய்கிறோமோ அது வளரும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே தன்னுடைய பெரும்பாலான நேரங்களை அவர் மார்க்க அறிஞர்களோடு செலவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு மார்க்க கல்வியில் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறார். அவருடைய வேகம், புரிந்து கொள்ளக்கூடிய திறன், வேகமாக கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்மையிலேயே இந்த முப்பது ஆண்டு கால ஆசிரிய வாழ்விலே இதுபோன்ற ஒரு மாணவரை நான் கண்டதில்லை. சிறந்த மாணவர்கள் ஆசிரியரை பட்டை தீட்டுகிறார்கள். எங்களை போன்ற ஆசிரியர்களை புதிய உயரம் தொடச் செய்கிறார்கள், புதிதாக யோசிக்க செய்கிறார்கள், எங்களை உழைக்க தூண்டுகிறார்கள், புதிய செய்திகளை கண்டெடுப்பதற்கு ஊக்க சக்தியாக இருக்கிறார்கள். இந்த வகையிலே இந்த முப்பது ஆண்டு கால ஆசிரிய வாழ்க்கையிலே இந்த மாணவர் மட்டும் தனித்திறன் படைத்தவர். அவரோடு பேசிக் கொண்டிருந்தால் புதிய சிந்தனைகள் வரும், புதிதாக இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வேட்கையும் புதிதாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற சிந்தனையும் வரும். அப்படிப்பட்ட அறிவாற்றல் நிரம்பிய ஒரு மாணவர் தான் இன்றைக்கு மணமகனாக இருக்கிறார். வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் வழங்க வேண்டும் என்று எல்லா சந்தர்ப்பத்திலும் துவா செய்கிற அந்த நிகழ்வோடு பிரத்யேகமாக இந்த தருணத்தில் அவர் வாழ்வில் எல்லா நலன்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உளப்பூர்வமாக துவா செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மணமக்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.